तुम देखते हो तुम तो देखते हो कोई ना फालतू में तो तो सोच ये ना भारत देश में क्यों चलिया आज अभी ये भारत देश में ना तो बोल काम कहानी भी नहीं है पापा हम लोग एक फड़ा देखते हैं நாங்கள் உங்களுக்கு மகனாக மகனாக இருப்போம் என்று ஆறுதல் வார்த்தைகள் தான் என்னை எம்ஜிஆர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அறிவுரை செய்தார் வெற்றியின் நினைவேற்ப நிகழ்ச்சியை இன்னொரு மகனான வெற்றி Go and see in the real key unit. அப்பா கவலைப்படாதீர்கள் நாங்கள் உங்களுக்கு மகனாக மகனாக இருக்கிறோம் என்று சொன்ன அந்த ஆறுதல் வார்த்தைகள் தான் என்னை கழிவு கொடுத்து வலிமை இந்த சோகத்தில் திட்டத்தில் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து அடுத்து என்ன செய்ய வேண்டும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் இந்த சிந்தனையின் அடிப்படையில் இந்த சமூகத்திற்காக சக மனிதனிற்காக இந்த மனித நிலையத்தை இன்னும் விரிவாக்கம் செய்து இந்த மாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி விட்டு அவர்கள் எல்லாம் அப்பா என்று சொல்ல வேண்டும் என்ற எவ்வளவு பேரை தயார் செய்துமோ அதை போல பல மடங்கினை கூடுதலாக செய்ய வேண்டும் எண்பத்தி ஒன்பது நூத்தி மூன்று ஜாதிகளின் பிரிவுகளில் கீழிருந்து மேல் மேலே வரை அரசு பணி அமர்த்தியாக இருப்பது இன்னும் எண்பத்தி ஒன்பது என் மகன் வெற்றியாக நினைத்து ஒவ்வொருவரையும் அந்த பதவியில் அமர வைத்து என்னுடைய மன ஆறுதலை பூர்த்தி செய்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்

थावर आवस में आवस में दीवारों को दीवारों को हालत में है भारत सरकार ने जो बात की ना हमने कलेक्ट अभी उनकी फाइल में नोट कर लिया अब विरोधी करते हैं कुछ सेवा वगैरह हम कर रहे हैं हमारा से आग्रह है एक

சக மன்களுக்காக இந்த வாழ்க்கை சோதனை விட்டது கும்பமிட்டது என்று தெரிந்திருந்தோம் நான் இதை பின்பற்றுகிறேன் என்றார் து என்பதைன் உணர்த்தி இருக்கிறார் குடும்பத்திற்கு இருக்கிறது என்றால் திரும்பி கிடைக்காமல் போயிருந்தார் துக்கத்தின் சுலகத்தில் என்ன நடந்திருக்கும் தெரியாது ஆகவே இடியெல்லாம் என் மூல முதல் கிடைக்கின்றால் பெற்றதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து விரிவாக்கம் இந்த சமூகத்திற்காகவும் சக மீனனுக்காகவும் வாழ்வதுதான் இந்த பிறப்பின் இந்த படைப்பின் இந்த வாழ்க்கையின் அடையாளம் என்பதை உணர்ந்து நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் என் மகன் என் நூல் வாழ்ந்து என்னுடைய செயலில் சிந்தனை उन्होंने नॉली, उन्होंने नेक्वार, उन्होंने सामुद्रिक, सेब इसी जगह पे, सरकार मंडराए, उन्होंने वहाँ कब्ज़े तोड़ दिया, उन्होंने कई बहुत सब किया, उन्होंने क्या किया, उन्होंने बाइनिक्ट्रोल को उनका उपयोग किया, हाथ भी, माना बड़ी नहीं, कोई कोई है உணர்ச்சிவை படக்கூடாது என்றும் வாழ்ந்தவர் போல் நிறைந்தவர் போல் மக்களின் மனதில் யார் விண்ணாவை கேட்டு இந்த வினாவுக்கு இடையாக வாங்கின புரட்சிப்படின் கருவியின்படி தான் இந்த பாதையில் பயன்பட்டு சமூகமாக்காக இந்த வாழ்க்கையை தர்ப்பணிக்கிறேன் என்பது மாற்றிலும் இந்த நிகழ்வின் கூறி இந்த நிகழ்ச்சியில் நான் பேச வேண்டாம் என்பதற்கு கேட்டேன் ஏதாவது நாட்டில் பேச வேண்டும் என்ற இந்த தரத்தை நான் பதிவு செய்தேன் முயற்சி ஏற்பாடு செய்த ஓடி இணைந்த பல்வேறு இணைப்புகளிடம் அந்த நேரத்தில் என்னுடைய உங்கள் ಅಂತ okay. ಹೇಳ್ತಾರೆ mm -hmm. mm -hmm.